Hi, welcome back to Jayakarthik channel. இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னுடைய மார்னிங் ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி லீவு. ஸோ இன்றைக்கி லீவில் வந்து என்னென்ன வந்து மார்னிங் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. Subscribe பண்ணவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி மார்னிங் நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா வந்து புதுசாக தான் ஒரு சில டிஷ்ஷெல்லாம் ட்ரை பண்ண போகிறேன். நேற்றுக்கு செஞ்ச சப்பாத்தி வந்து ரெண்டு வந்து மீந்துருச்சு. ஸோ இந்த சப்பாத்தி வந்து நூடுல்ஸ் மாதிரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ சப்பாத்தி வந்து இந்த மாதிரி வந்து நூடுல்ஸ் மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து மார்னிங் வந்து இந்த சப்ஜா சீட்ஸ் எல்லாம் வந்து ஊற வச்சுருக்கேன். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சப்ஜா சீட்ஸ் வந்து நல்லா தண்ணியில் ஒரு 1 hour வந்து நல்லா சோக் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வச்சு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஸ்ட்ராபெரி வந்து நல்லா மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சப்பாத்தி செய்யறதுக்கு வந்து வெங்காயம், தக்காளி, தேவையான வெங்காயம் தக்காளி எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன்.
யூடியூப் திறந்தாலே வந்து இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது செஞ்சு காட்டுறாங்க. Left over chapatis, left over ரைஸில் டிஃப்ரெண்ட் வெரைட்டி செஞ்சு காமிக்கிறாங்க. சரி, நம்மளும் இந்த தடவை வந்து ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் 2 சப்பாத்தி வந்து லெஃப்ட் ஓவர் இருந்துச்சு நேற்றுக்கு நைட் பண்ணது. அதில் தான் வந்து நான் ஜென்ரலாக வந்து எப்படி எக் புர்ஜி செய்வேனோ அதே மாதிரி தான் இதை நான் செஞ்சேன். 2 சப்பாத்திக்கு வந்து நான் வந்து 3 முட்டை எடுத்துக்கிட்டேன். ஸ்பூன் வந்து கொரியாண்டர் பவுடர், ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் வந்து பெப்பர் பவுடர் எடுத்துக்கிட்டேன். ஹாஃப் ஸ்பூன் வந்து கரம் மசாலா எடுத்துக்கிட்டேன். அப்புறம் தேவையான அளவு உப்பு எடுத்துக்கிட்டேன். இதில் அந்த 3 முட்டை நல்லா கலந்து ஃபஸ்ட்டு எக் பூர்ஜி மாதிரி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் நூடுல்ஸ் மாதிரி கட் பண்ணி வச்சுருந்த சப்பாத்தி இதெல்லாம் வந்து இதில் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டேன். பட் வந்து எனக்கு செஞ்சதுக்கப்புறமா தான் ஞாபகம் வந்துச்சு, சரி இதில் நம்ம வந்து சில்லி பேஸ்ட்டு, சோயா சாஸு இல்லைன்னா வந்து அட்லீஸ்ட் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாச்சும் கலந்துருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. செஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் டெக்ஸ்சரெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. பட் வந்து சப்பாத்தியில் வந்து மசாலாஸ் வந்து எதுவுமே இறங்கலை. அப்படியே எக் பூர்ஜி தனியாக சாப்பிட்ட மாதிரி இருந்துச்சு, அதுலேருந்து சப்பாத்திஸ் வந்து தனியாக சாப்பிட்ட மாதிரி இருந்துச்சு. ஏன்னு புரியல. சரி இன்னொரு தடவை வந்து நம்ம வந்து ரெசிபிஸ் கரெக்டாக பார்த்துட்டு அப்புறம் ட்ரை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஆனால் வந்து டிஃப்ரெண்ட்டாக ஏதோ ட்ரை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணதுக்கு சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க வீட்டில்.
I think அந்த சோயா சாஸு, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதெல்லாம் கொஞ்சம் போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் டைம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் சோயா சாஸ் போட்டு செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தடவை வந்து சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன் நான். சரி, வீட்டில் வந்து பன் இருக்குது, எப்படி வந்து பன் டோஸ்ட் செய்வேன், இது எங்களுக்கு பத்தாது, லெஃப்ட் ஓவர் சப்பாத்தியில் தான் செஞ்சுருக்கேன். ஆளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஸ்கூப் மட்டும்தான் வந்து இது வைக்க போகிறேன். ஸோ இப்போ வீட்டில் வந்து பன் டோஸ்ட் இருக்கனால ஆளுக்கு ஒரு பன் டோஸ்ட்டு செஞ்சு கொடுக்க போகிறேன். இது செஞ்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரூட் சாலட் ஒன்று வந்து செய்ய போகிறேன். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்துச்சு அந்த ஃப்ரூட் சாலடு. நான் வந்து சுகர் கூட எதுவுமே அதில் வந்து ஆட் பண்ணவே இல்லை. ஃபஸ்ட்டு டைம் நான் இதை வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். சப்ஜா சீட்ஸ் வந்து நான் இது வரைக்கும் நான் ட்ரை பண்ணதே இல்லை. இந்த தடவை தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து சப்ஜா சீட்ஸ் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். சப்ஜா சீட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் அது வந்து யூடியூப் பார்த்து தான் செஞ்சேன். நான் சும்மா யூடியூப் பார்த்துட்டு இருக்கப்போ தான் வந்து சப்ஜா சீட்ஸ் பற்றி ஒரு வீடியோ வந்துருந்துச்சு. இந்த மாதிரி வெயில் காலத்தில் வந்து சப்ஜா சீட்ஸ் வந்து ஜூஸில் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை ஃப்ரூட் சாலட்டில் ஆட் பண்ணி சாப்பிட்டான்னா ரொம்ப நல்லது, உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். சரி நம்ம ஏன் ட்ரை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்கிட்ட 2-3 ஃப்ரூட்ஸ் இருந்துச்சு, அதை வச்சு தான் வந்து நான் ட்ரை பண்ணேன். அதில் வந்து சப்ஜா சீட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி அண்ட் டைஜஷன் பவர்ஸுக்கு வந்து ரொம்ப நல்லது, கொலஸ்ட்ராலுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. சரி நம்ம இந்த தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா Saturday morning and Sunday morning பார்த்திங்கன்னா நான் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது வந்து பிரேக்ஃபாஸ்ட் ட்ரை பண்ணணும். And at the same time வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அது வந்து ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினப்பேன். ஏன்னா வீக் டேஸ் வந்து மார்னிங் 5 டேஸ் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே வந்து டிஃப்ரெண்ட்டாக நம்ம ட்ரை பண்ண முடியாது. இட்லி, தோசை, பொங்கல், சப்பாத்தி அந்த மாதிரி தான் வந்து நான் செய்ய முடியும். அதை தான் சாப்பிடுவாங்க. சாட்டர்டே அண்ட் சண்டே மார்னிங் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சாங்கன்னா சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நான் ஒரு சம்டைம்ஸ் வந்து நேச்சுரல் ஃபுட்ஸ் மட்டும்தான் செய்வேன். வித்தவுட் ஆயில் என்ன செய்ய முடியுமோ அதை மட்டும்தான் செய்வேன். சாலட் மாதிரி செஞ்சு கொடுப்பேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வந்து சுண்டல் செஞ்சு கொடுப்பேன். அப்புறம் வந்து பாயில்டு எக்ஸ் அந்த மாதிரி தான் வந்து Saturday morning and Sunday morning எங்கள் வீட்டில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் இருக்கும். இப்போ நல்லா வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்து சப்ஜா சீட்ஸ் வந்து ஊற வச்சுக்கிட்டேன். ஒரு 1 ஹவருக்கு மேலேயே இருக்கும். நல்லா ஊறி இருந்துச்சு, நல்லா பேஸ்ட் மாதிரி வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் ஸ்ட்ராபெரி வந்து என்கிட்ட இருந்துச்சு. ஸோ கிறிஷுவுக்கு வந்து ஸ்ட்ராபெரி ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து கொஞ்சம் மில்கில் ஒரு 250 ml மில்கில் வந்து அந்த ஸ்ட்ராபெரி வந்து நல்லா கலந்துக்கிட்டேன். சரி அவனுக்கு வந்து இந்த சப்ஜா சீட்ஸோட ஸ்ட்ராபெரியும் வந்து கலந்து கொடுத்தலாம், ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக்கில் அப்படியே கலந்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ இது வந்து ஒரு வெரைட்டி. நம்ம வந்து ஏதாவது ஒரு ஃப்ரூட்டோட மில்க் ஷேக்கோட சேர்த்து இந்த மாதிரி வந்து சப்ஜா சீட்ஸ் வந்து கொடுத்துடலாம். சிம்பிளாக செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சிடலாம். என்கிட்ட வந்து நிறைய ஃப்ரூட்ஸ் இருந்துச்சு. அதனால் வந்து என்கிட்ட பப்பாயா இருந்துச்சு. அண்ட் இன்னொன்று என்னென்னா, நான் வந்து நேச்சுரலாக தான் செஞ்சேன். இதில் வந்து சுகர் எதுவுமே நான் ஆட் பண்ணவே இல்லை. இது ஆக்சுவலாக நான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறேன். நான் சுகர் எதுவுமே ஆட் பண்ணலை. ஆட் பண்ணாமல் சரி ஃப்ரூட்ஸோடு சேர்த்து நேச்சுரலாக வந்து ஸ்வீட்டாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் செஞ்சு இந்த ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக்கோட இந்த சப்ஜா சீட்ஸ் போட்டு கொடுத்து கொஞ்சமாக வந்து கிறிஸ்டியூக்கு கொடுத்தேன். இது ஓகே அப்படின்னு சொல்லிட்டான். நான் இதில் அவனுக்காக மட்டும் கொஞ்சம் சுகர் சேர்த்து நான் கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் வந்து என்கிட்ட பப்பாயா இருந்துச்சு. மிக்சட் ஃப்ரூட் ஜூஸ் மாதிரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் வந்து நல்லா கிரைண்ட் பண்ணிக்கிட்டேன். நான் பண்ண மிஸ்டேக் என்னென்னா, ஃபுல்லாக பேஸ்ட் மாதிரி நான் கிரைண்ட் பண்ணிட்டேன். அதாவது சின்ன குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி நான் வந்து கிரைண்ட் பண்ணிட்டேன். பட் வந்து கட் ஃப்ரூட்ஸ் மாதிரி போட்டிருந்தோம் அப்படின்னா வந்து டெக்ஸ்சரும் நல்லா இருந்திருக்கும். அண்டு பார்த்திங்கன்னா வந்து பெரியவங்க சாப்பிட்றப்ப கொஞ்சம் சீவ் பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருந்திருக்கும். பட் இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு டேஸ்ட். இது அப்படியே மிக்சட் ஃப்ரூட் ஜூஸ் மாதிரி வந்து அப்படியே ஸ்பூன்லேயே சாப்பிட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து இது ரொம்ப நல்லது. ஏன் இன்னும் கொஞ்சம் வந்து எல்டர்ஸுக்கு வந்து கட் ஃப்ரூட்ஸ் மாதிரி போட்டு கொடுத்தா கொஞ்சம் சீவ் பண்ணி சாப்பிட்றதுக்கு வந்து கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அவ்வளோதான் நான் ஃபீல் பண்ணேன். மற்றபடி வந்து இந்த மிக்சட் ஃப்ரூட் ஜூஸ் வந்து அவ்வளோ நல்லா இருந்துச்சு. நேச்சுரலாகவே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸ் வந்து 2-3 ஃப்ரூட்ஸ் போட்டிருக்கனால வந்து நல்லா ஸ்வீட்டாகவே இருந்துச்சு, சர்க்கரை சேர்க்காமலேயே. இதில் வந்து நம்ம என்ன ஃப்ரூட்ஸ் வேணாலும் போட்டுக்கலாம். கட் ஃப்ரூட்ஸ் மாதிரி போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் டெக்ஸ்சரும் நல்லாயிருக்கும். சாப்பிட்றப்ப கொஞ்சம் பெரியவங்களுக்கு வந்து சீவ் பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இது வந்து டைஜஸ்டிவ் சிஸ்டமுக்கு வந்து ரொம்ப நல்லது. என்கிட்ட வந்து அப்புறம் கொஞ்சம் டேட்ஸ் எல்லாம் இருந்துச்சு. அதனால் சரி அதை வச்சு டெக்கரேட் பண்ணலான்னு சொல்லி கொஞ்சம் டெக்கரேட் பண்ணேன். ஸோ அன்னைக்கு டே வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எனக்கு இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் போச்சு. நேச்சுரலாக வந்து நான் மிக்சட் ஃப்ரூட் ஜூஸ் செஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஆளுக்கு ஒரு ப்ரெட் டோஸ்ட் செஞ்சு கொடுத்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு லெஃப்ட் ஓவர் சப்பாத்தியில் நான் செஞ்சது வந்து இந்த variety தான் செஞ்சுருந்தேன். ஸோ இன்னொரு vlogல பார்க்கலாம். பாய்.